Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Sri Rama Jaya Rama Jaya Jaya Rama
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Sitaram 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 Sitaram.
Sitaram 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 Sitaram.
Om Sriram Jaya Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Sriram Jaya Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachada.
Arunachala Shiva Arunachala Shiva Arunachala Shiva Arunachala.
Arunachada Arunachada.
Arunachala Arunachala.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கே வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பரம்பொருள் யோகிராம் சுரத்குமாருக்கு இன்னைக்கு சுவாதி பூஜை, சுவாதி நட்சத்திர பகவான் அவதாரம் எடுத்தார். ஐயா வைகுண்டரும் சுவாதி, பெரிய மகாத்மாக்கள், பெரிய ஞானிகள் எல்லாம் சுவாதி நட்சத்திரம் தான் வந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த பெருமானுடைய சுவாதி திருவிழா, அதாவது சுவாதி பூஜை, பகவானுக்கு அபிஷேகத்திலிருந்து அஞ்சு கால பூஜைகள், அதே போல் நெய் நெய்வேத்தியங்கள் எல்லாம் அதில் வந்துடும். அது ஒரே ஒரு புண்ணிய ஆத்மா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய வழிபாடு மன்றத்தினுடைய யோகிராம் சுரத்குமார் தலைவர் ஆனந்த் அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை பகவான் கொடுத்துருக்கார். அவர் தான் கொடுத்துருக்கார். ஒவ்வொரு மாதமும் விடாமல் அதுக்குள்ள செலவு அனுப்பி கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கார். அது அந்த இது பெரிய பாக்கியம். அவரும் அவருடைய குழந்தை நல்ல முறையில் படிக்கணும், படித்து பட்டம் பெற்று நினைத்த துறையில் வேலை கிடைக்க அருள் புரிய வேண்டும். அதே போல் துணையார், அவங்க வீட்டில் வேலை பார்க்குறவங்க, அதே போல் உங்களுடைய தாயார், சகோதரர், சகோதரிகள் யாவரும் நோய் நொடியின்றி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடி வேண்டுகின்றோம். அவர் நினைத்ததெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியாத்மாவாக அவர் திகழ்கின்றார். இந்த மாதிரி பகவானுடைய அந்த தொண்டுகள் எங்கே பண்ணாலும் சரிதான், ஆனால் அந்த தொண்டுகள் செய்யணும். அதுதான் நமக்கு எவ்வளவோ வாய்ப்பு கொடுத்துருக்காரு பகவான். ஆனால் நம்ம மறந்துடுறோம். காணிமடத்தில் அபிஷேகங்கள் நடக்குது, அடுத்தாப்புல அஞ்சு கால பூஜைகள் நடக்குது. ஒரு நாள் வழிபாடு நான் பண்ணுறேன் சொல்லி வரணும். அப்படி வந்துக்கிட்டு இருக்காங்க, பல அன்பர்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படி பண்ணோம்னா நம்ம பகவானோடு ஒன்றிக்கலாம். ஆணவம் கன்மம் மாயை இது சிக்கி தவிச்சு கொண்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழப்பத்தில் இருக்கும். உன்னுடைய ஆணவம் தலையறியுது, அப்போ ஆன்மீகம் அடிபட்டுது. அதெல்லாம் அடிக்கக்கூடிய ஒரே வஸ்து பகவான் தான். பகவானுக்கு நீங்கள் பிரீதிப்படுத்த அளவில் எல்லோரும் பண்ணுங்கள். அதனால் சிங்கப்பூரில் எவ்வளோ கடல் கடந்து ஒரு அன்பர் அனுப்புகிறாருன்னா அவர் பகவானுடைய பரம கருணை அவரோடும் அவருடைய குடும்பத்தோடும் குழந்தையோடும் என்றென்றும் இருக்கும் என்பது எல்லளவும் சந்தேகம் என்று கூறி, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு,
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 வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே,
வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
Yogi Ramsuratkumar,
நீ வீர் வாழிய வாழியவே,
நீ வாழிய வாழியவே,
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.